SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
2 குழந்தைகள் உட்பட 3 பேர் அகதிகளாக தனுஷ்கோடியில் தஞ்சம். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் ஆரம்பம். 1700 ரூபாய் சம்பளம் கிடைத்தால் மகிழ்ச்சி. பாடசாலை மாணவிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. மாணவி கொடுத்த பொருளால் 7 மாணவர்கள் வைத்தியசாலையில். ஈரான் அதிபர் தேர்தல் மசூத் பெசஸ்கியன் அமோக வெற்றி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தலைமன்னாரிலிருந்து தாய் மற்றும் 2 குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் அகதிகளாக நேற்று வெள்ளிக்கிழமை காலை தனுஷ்கோடியை சென்றடைந்தனர். தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த ஜோகவல்லி, அவரது பிள்ளைகளான அனுஜா, மிஷால் ஆகியோர் தலைமன்னாரிலிருந்து படகில் புறப்பட்டு தனுஷ்கோடி கடற்பகுதியை சென்றடைந்தனர். தகவல் அறிந்த மெரைன் போலீசார் தனுஷ்கோடி கடற்கரை பகுதியிலிருந்து விசாரணைக்காக 3 பேரையும் மண்டபம் மெரைன் போலீஸ் நிலையத்தில் அழைத்துச் சென்றார்கள். விசாரணையில் ஜோகவல்லி விருதுநகர் மாவட்டம் வெப்பங்கோட்டை அகதி முகாமில் பிறந்தவர் என்றும் 15 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கை திரும்பியவருக்கு அங்கேயே திருமணம் முடிந்து கணவருடன் பிரிந்து வாழ்கிறார் என்றும் தெரிய வந்துள்ளது. 2 குழந்தைகளுடன் இலங்கையில் வாழ முடியாத சூழ்நிலையில் வெப்பங்கோட்டை முகாமில் அவரது தாயாருடன் சேர்ந்து வாழ்வதற்காக மீண்டும் தமிழகம் வந்ததாக தெரிய வந்துள்ளது. படகு கட்டணமாக 2,75,000 ரூபாய் செலுத்தி வந்ததாகவும் ஜோகவல்லி தெரிவித்துள்ளார். விசாரணைக்கு பின்னர் 3 பேரையும் மெரையின் போலீசார் மண்டபத்தில் உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் ஒப்படைத்தனர். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மருத புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் இரண்டாம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் நேற்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொக்குலாய் முல்லைத்தீவு பிரதான வீதியின் முதல் படை அகழப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதற்கு அமைவாக பிரதான வீதியில் மேல்படை அகலப்பட்டு அகழ்வாய்வு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டதுடன் அவ்வாறு அகலப்பட்ட பகுதிக்கு பாதுகாப்பு கூரையும் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் இடம்பெற்ற அகழ்வாய்வு பணிகளின் போது இதுவரையில் 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் துப்பாக்கிச் சன்னங்கள், விடுதலை புலிகள் அமைப்பு உறுப்பினர்கள் பயன்படுத்தும் இலக்க தகடுகள், ஆடைகள் உள்ளிட்ட தடய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தது. மேலும் முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் பேராசிரியர் ராஜ் சோமதேவ, காணாமல் போனோர் பணியக தலைவர் உள்ளிட்ட சட்டத்தரணிகள், கொக்குலாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, கொக்குத்தொடுவாய் கிராம அலுவலகர், வீதி அபிவிருத்தி அதிகார சபை உத்தியோகத்தர்கள் உட்பட பலரின் பங்கு பெற்றவர்களுடன் இந்த இரண்டாம் நாள் அகழ்வாராய்ச்சி பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டதன்படி 1700 ரூபாய் சம்பளம் கிடைத்தால் மகிழ்ச்சி என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1700ஆக அதிகரிப்பது தொடர்பில் தொழில் அமைச்சினால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை தடுத்து உயர் நீதிமன்றம் இடைக்கால உத்தரவொன்றை பிறப்பித்தது. கம்பெனிகளோடு எந்தவொரு பேச்சுவார்த்தையும் செய்யாமல் வர்த்தமானி வெளியிட்டது ஒரு முட்டாள்தனமான செயற்பாடு. இது தோட்ட தொழிலாளர்களை ஏமாற்றும் செயற்பாடாகவே உள்ளது. இந்த சம்பள அதிகரிப்பு விவகாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே எங்கள் அனைவரதும் ஆசையாக இருக்கிறது என தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவிகளுக்கென சானிட்டர் நைப்கின் வவுச்சர்களில் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவுறுத்தல் வெளியாகியுள்ளது. அதன்படி மாணவர்கள் ஸ்கேன் செய்யப்படாத வவுச்சர் மூலம் எதிர்வரும் 11ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை நாப்கின்களை கொள்வனவு செய்ய முடியும். அதற்கான அனுமதியை கல்வி அமைச்சின் செயலாளர் வழங்கியுள்ளார். முன்னதாக 2024ஆம் ஆண்டில் பாடசாலை மாணவிகளுக்கு சானிட்டர் நாப்கின்கள் வழங்கும் திட்டத்தில் முதல் கட்டம் எதிர்வரும் ஜூலை 10ஆம் தேதியுடன் முடிவடையும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு சாதாரண பரீட்சைகளுக்கான செயற்முறை பரீட்சைகள் எதிர்வரும் 9ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த செயல்முறை பரீட்சைகளில் 1,69,007 பரீட்சார்த்திகள் பங்கு பெற்றப்பட்டு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவியொருவர் கொண்டு சென்ற ஆமணக்கு விதைகளை உட்கொண்டு சுகையினமுற்ற 7 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெலிகந்தை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் பொலனறுவை பிரதேசத்தில் திம்புலாகல கல்வி வலயத்துக்குட்பட்ட வெலிகந்த அசேலபுர பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. சுகையினமடைந்த மாணவர்கள் வெலிகந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 9, 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் கல்வி கற்கும் 4 மாணவர்களும் 3 மாணவிகளும் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் சுகையினமடைந்த மாணவர்களின் உடல்நிலை கவலைக்கிடமாக இல்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
உலகச் செய்திகள்.
ஈரான் அதிபர் தேர்தலில் மசூத் பெசஸ்கியன் வெற்றி பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தேர்தலில் இரண்டாம் சுற்றின் முடிவில் வாக்குகள் எண்ணப்பட்டுள்ள நிலையில் மசூத் பெசஸ்கியனுக்கு 53% வாக்குகள் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் அதிபர் தேர்தலில் அவர் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஈரான் தலைநகரிலும் ஏனைய நகரங்களிலும் புதிய அதிபரின் ஆதரவாளர்கள் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த மாதம் 19ஆம் திகதி விபத்தில் உயிரிழந்ததை அடுத்து புதிய அதிபரை தேர்ந்தெடுக்க கடந்த 28ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
2 குழந்தைகள் உட்பட 3 பேர் அகதிகளாக தனுஷ்கோடியில் தஞ்சம். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் ஆரம்பம். 1700 ரூபாய் சம்பளம் கிடைத்தால் மகிழ்ச்சி. பாடசாலை மாணவிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. மாணவி கொடுத்த பொருளால் 7 மாணவர்கள் வைத்தியசாலையில். ஈரான் அதிபர் தேர்தல் மசூத் பெசஸ்கியன் அமோக வெற்றி.